தமிழ் அம்மாவும் அப்பாவும் வெளியே வந்தனர். நாங்க கொஞ்சம் தப்பான நேரத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறோம். பையன் மருமகள் பேத்தி எல்லாத்தையும் ஒரே நாளில் யமனுக்கு தூக்கி கொடுத்துட்டோம். இந்த பையன் மருமகள் பேத்தி எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா இருப்பாங்கன்னு நம்புறோம். நாங்க கிளம்புறோம் என்று கிளம்ப ஆதி அதிர்ந்தான். ஆதி, இல்லை, நாங்க தான் தப்பான நேரத்தில் வந்துட்டோம். நாங்க கிளம்புறோம், நீங்க இருங்க. தமிழ், இல்லை, நாங்க கிளம்புறோம், குழந்தையை கூட்டிட்டு போறோம். ஆதிரா, ராத்திரி தனியா இருக்க பயந்துக்காதே. ராபர்ட் அக்காவை துணைக்கு கூப்பிட்டுக்கோ, பத்திரம் என்று சொல்லி ஆதிராவை பார்த்து கண்ணடித்து சென்றான். ஆதிரா வெட்கத்தில் சிவந்தாள். ஆதி அவள் முகத்தை பார்த்து குழம்பினான். ஆதிரா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க என்று சொல்லி வழி அனுப்பினாள். நரேஷ், ஆதிரா எங்க மேல கோவப்படாதே. ஆதிரா, கோபம் ஒன்றும் இல்லை, என்னை பார்த்து எனக்கே பரிதாபமா இருக்கு. ஆதி, நரேஷ் டைம் ஆகுது, கிளம்பலாம். சித்ரா, சரி, எப்ப ஊருக்கு வரே? ஆதிரா, தெரியலை. சித்ரா, சீக்கிரம் வா, இப்போ நான் கிளம்புறேன். நரேஷ், மாமாவை ஏத்துக்கோமா என்று சித்ரா கையை பிடித்து கொண்டு கிளம்பினான். ஆதிரா ஆதியை பார்க்க அவன் சலனமில்லாமல் அமர்ந்திருந்தான். ஆதிரா, நீங்க கிளம்பலையா? ஆதி, இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன். ஆதிரா, என்னோட புருஷன் தப்பா நினைப்பாரு. ஆதி, உன்னோட வாழ்க்கையை அப்படி சிரமப்படுத்த மாட்டேன், போயிடுறேன். நீ சந்தோஷமா இருக்கியா? ஆதிரா, பார்த்தீங்க இல்ல, இதுக்கு மேல உங்களுக்கு வேற ஆதாரம் வேணுமா? ஆதி, குழந்தையை பார்க்க எனக்கு அனுமதி கிடைக்குமா? ஆதிரா, இல்லை. ஆதி, நான் என்ன தப்பு செய்தேன்? ஆதிரா, தப்பு செய்தவர்களுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்குமா? அப்படின்னா நான் என்ன தப்பு செய்தேன்? ஆதி தலை கவிழ்ந்து கண்களை துடைத்து கொண்டான். அதை பார்த்தவள் ஓடி வந்து அவன் மடியில் உட்கார்ந்து அவன் கழுத்தை கட்டி கொண்டாள். ஆதிக்கு அவளின் உதட்டு தேனை அருந்தியதால் புது ரத்தம் பாய்ந்தது. 2 வருடங்களாக இல்லாத உணர்வு மனதில் தோன்றி வேர்விட ஆரம்பித்தது. தனக்கு பாலுணர்ச்சி வராதென முடிவில் இருந்தவன் மெல்ல அந்த உணர்ச்சி மேலிட அவளை தன்னை விட்டு நகராமல் இறுக்கி அணைத்து கொண்டான். ஆதிரா, ஏங்க மூச்சு விட முடியல என்று அவனை தள்ளிவிட்டாள்.
ஆதி இப்படி என்னோட மடியில் உட்கார்ந்தேனா உன்னோட புருஷன் ஒன்னும் சொல்ல மாட்டாரா? ஆதிரா அது என்னோட பிரச்சனை, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க என்று அவன் தலைமுடியில் விரல் விட்டு விளையாடினாள். ஆதி இன்னைக்கு நீ தனியா இருப்ப போல இருக்கு. ஆதிரா இல்லை, நான் துணைக்கு ஆள் கூப்பிட்டுப்பேன். ஆதி நான் எப்படி தனியா போக முடியும் என்று சொல்லி கொண்டிருக்க ஆதியின் போன் அடித்தது. எடுத்து காதில் வைக்க, டேய் எந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு இருக்க, உன்னை காணோமே. நான் இன்னைக்கு ராத்திரி வரமாட்டேன், நீ கிளம்பு, சீக்கிரம் வீடு போய் சேருங்க. நரேஷ் புரிந்து கொண்டவன் உருப்படியா நேரத்தை நல்லபடியா உபயோகம் செய்துட்டு வா. ஆதி போன் வைத்துவிட்டு ஆதிராவை இழுத்து அணைத்து கொண்டு, உங்க மாமா உன்னை ராத்திரி முழுவதும் பத்திரமா பார்த்துக்க சொல்லி போன் செய்தான். ஆதிரா அவன் கன்னத்தை இரண்டு கைகளால் தாங்கிக் கொண்டு, ஆமாமா ரொம்ப அக்கறை. ஆதி நீ எதுக்கு இப்படி என்னை கொஞ்சிட்டு இருக்கே? ஆதிரா நீங்க எதுக்கு நான் கொஞ்ச எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? ஆதி அப்படி ஒன்றும் இல்லையே. ஆதிரா அப்புறம் எதுக்கு வந்தீங்களாம்? ஆதி அது என்னோட பொண்ணை பார்க்க. ஆதிரா தள்ளி அமர்ந்து கொண்டு, அப்போ பொண்ணு கிளம்பினதும் கிளம்ப வேண்டியதுதானே? ஆதி நீ தனியா இருப்பியேன்னு தான். ஆதிரா அப்படிப்பட்ட கருணை எனக்கு தேவையில்லை என்று எழுந்து வீட்டை விட்டு வெளியே நடந்தாள். ஆதி அவள் பின்னாலே போக அங்கே ஒரு ராட்வெல்வர் ஆதிராவின் தோளில் கால் வைத்து அவள் முகம் முழுவதும் நக்க ஆதி கொதித்தான். ஆதிரா. ஆதிரா என்ன? ஆதி பசிக்குது. ஆதிரா ஹோட்டல்ல சாப்பிடுங்க. ஆதி வேண்டாம், நானே சமைச்சுக்கிறேன். சமையலறை எங்கே இருக்கு? ஆதிரா ஆதியின் அருகே நெருங்கி, எங்க வீட்டு சமையலறை அவ்வளவு வசதியா இருக்காது என்றவளை கைப்பிடித்து இழுத்து கொண்டு வீட்டுக்குள் சென்றான். பாத்ரூம் எங்கே என்றவனுக்கு அவள் கை காட்ட அவளை அப்படியே தூக்கி கொண்டு பாத்ரூம் நுழைந்து அவள் முகத்தை கழுவினான். ஆதி என்னை தவிர வேற யாரும் உன்னோட முகத்தில் முத்தமிடக்கூடாது. ஆதிரா அவன் ஒரு நாய், அவன் கூட போட்டி போடறீங்க? ஆதி அது யாரா இருந்தாலும் எனக்கு பசிக்குது. ஆதிரா கையை கட்டிக்கொண்டு, அப்போ உண்மையை சொல்லுங்க, யாரை பார்க்க வந்தீங்க? ஆதி உன்னை தான். ஆதிரா குட் பாய், போய் ஹாலில் உட்காருங்க, உங்களுக்கு சமைச்சு எடுத்துட்டு வரேன். ஆதி அவளுக்காக காத்திருக்க அவள் ஒரு மணி நேரத்தில் சாப்பிட அழைத்தாள். ஆதி போனில் மூழ்கி இருந்தவன் ஆதிரா அழைத்ததும் நிமிர்ந்து பார்க்க அதிசயித்தான். அவள் குளித்து புடவையில் மாறி இருந்தாள். ஆதி போனை வைத்துவிட்டு அவள் அருகே நெருங்க அவள் குளிச்சுட்டு வாங்க. ஆதி எனக்கு மாத்த ட்ரெஸ் ஏதும் இல்லையே. ஆதிரா வேட்டி சட்டை எடுத்து வச்சிருக்கேன். ஆதி தமிழோடதா?
ஆதிரா இல்லை சாமி, என்னோட புருஷன் என்னை தேடி வருவான்னு வாங்கி வச்சிருக்கேன், போதுமா? ஆதி அவளை அணைத்து உன்னோட புருஷன் யாரு? ஆதிரா எனக்கு தெரியாது. ஆதி இன்னைக்கு தெரிய வைக்கட்டுமா? ஆதிரா அந்த அளவுக்கு உங்களால முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆதி என்னை சோதிக்கிறியா? பார்க்கலாமா? இந்த ஆதியை தூண்டிவிட்டா என்ன நடக்கும்னு பார்க்கிறாயா? ஆதிரா சும்மா பேசாம செயல்ல காட்டுங்க, இப்போ குளிச்சுட்டு வாங்க. ஆதி குதூகலத்துடன் குளித்து சாப்பிட்டு அவள் முன் வீரவேசமாக நின்றான். ஆதிரா என்ன? ஆதி அவளை தூக்கி கொண்டு பெட்ரூம் போக ஐயோ இது தமிழோட ரூம். ஆதி உன்னோட ரூம் எங்கே என்றதும் ஆதிரா வேறு அறையை காட்ட அவளை தூக்கி சென்று கட்டிலில் கிடத்தினான். ஆதி எதுக்கு என்னை மயக்கி கட்டிலுக்கு கூட்டி வந்தே? ஆதிரா அதுதான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை போல் இருக்கு. கூட்டிட்டு வராம இருந்திருக்கணும். ஆதி தன்னை கேலி பேசிய வாயை தன் வாயால் அடைத்தான். அவளை ஆட்கொண்டு உடல் பசி தீர்த்து கொண்டான். ஆனால் இந்த கூடலுக்கப்புறம் அவனுக்கு புதிய தெம்பு வந்தது. மூளை புத்துணர்ச்சி கொண்டது. பழைய நினைவுகள் நிழல் போல தோன்ற ஆரம்பிக்க அவனுக்கு ஆதிராவே மருந்தானாள். மறுபடியும் மறுபடியும் அவளுடன் கலக்க ஆர்வம் தோன்ற பல முறை கூடி கழித்தான். நான்காவது முறை அவளை வேட்டையாட அவனுக்கு பழைய நினைவுகள் முழுமையாக வந்தன. ஆனால் ஆதிராவோ வலுவிழந்து சோர்ந்து அவன் கையில் மயங்கி இருந்தாள். ஆதி அவளை தன் மார்பில் சாய்த்து கொண்டு அவளுக்காக வேதனை அடைந்தான். அவள் முகத்தை பார்த்து எப்படியெல்லாம் வாழ நினைத்து கடைசியில் அவளை முழுவதுமாக பாதுகாக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதை எண்ணி வருந்தினான். எப்படி வாழ வேண்டியவள் எப்படி கஷ்டப்பட்டிருக்கிறாள். அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இனி உன்னை எள்ளளவும் கஷ்டப்பட விடமாட்டேன். மறுநாள் காலை ஆதிரா கண் விழித்து கட்டிலில் இருந்து எழ முயற்சிக்க முடியாமல் தன்மேல் கனமாக இருப்பது என்னவென்று பார்க்க திரும்பி பார்க்க ஆதியின் முரட்டு கரங்கள் அவள் இடையை பின்னியிருந்தது. நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். கனவிலும் நினைக்காதது ஆதி உயிருடன் இன்று அவளருகே அணைத்து கொண்டு படுத்திருக்கிறான். உடல் சிலிர்த்தது. இது கனவா என்று தன்னை கிள்ளி பார்த்து கொண்டாள். ஆதிரா டேய் புருஷா, நம்ம வாழ்க்கையில் எப்போ பிரச்சனையெல்லாம் சரியாகும்? எனக்கு என்ன ஆசை தெரியுமா? தினமும் காலையில் விடிந்ததும் உன்னோட முகத்தை பார்க்கணும், உன்னோட சாப்பிடணும், உன்னோட சண்டை போடணும். நீ இப்படி நிம்மதியா தூங்கும்போது உன்னோட முகத்தை ரசிக்கணும். எப்போ இதெல்லாம் நடக்கும்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு என்னோட ஆசையை தீர்த்துக்கிட்டேன். லவ் you மாமா. ஆதி அவனுடைய கைகளுக்கு இடையில் நகர்ந்த அவள் அசைவிலேயே எழுந்து விட்டாலும் வெறுமனே கண்மூடி படுத்திருந்தான். அவள் பேசிய எல்லாமே கேட்டு மனதில்.
பூரித்துக் கொண்டிருந்தான். அவளைப் பற்றிய பழைய நினைவுகள் வந்திருந்தாலும் கொஞ்ச நாள் பழைய நினைவு வராதது போல் நடிக்க நினைத்திருந்தான். அவள் அவன் பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனை எழுப்பி விடாமல் விடுவித்துக் கொண்டு எழுந்து நின்றாள். நிற்க முடியாமல் கட்டிலில் சாய்ந்தாள். பாவி என்னை இப்படி படுத்தி எடுத்துட்டியே, நடக்கக்கூட முடியலையே என்று நொண்டி நொண்டி தரையில் சிதறியிருந்த உடைகளை ஒவ்வொன்றாக உடுத்தி கொண்டு அறையை விட்டு வெளியே போனாள். ஆதி பக்கத்தில் இருந்த தலையணையை எடுத்து அணைத்து கொண்டு சிரித்தான். லவ் you baby என்று வாய்க்குள் சொல்லிக் கொண்டான். ஆதி வீட்டில் ஆதிக்காக காத்திருந்த பாஸ்கர் கம்பெனியை திவால் பண்ணிட்டான். கையில் 100 ரூபாய் இல்லை. கௌதம் என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டான். நான் ரேப் பண்ணிட்டேன்னு புகார் கொடுத்தது யார் தெரியுமா? மாயா. எப்படி என்னை மாட்டி விட்டிருக்கான் பாரு. பாஸ்கர் ஒரு தம் கொடு, டென்ஷனா இருக்கு. கௌதம் அட போடா, நானே காசில்லாம இருக்கேன். அது கூட பரவாயில்லை. நாளைக்கு எப்படி ஆர்மி கோர்ட்டில் பதில் சொல்ல போறேன்னு தெரியலை. பிரீத்தி அங்கே வந்தாள். மாமா என்ன இங்கே இருக்கீங்க? கௌதம் வேற எங்க போறது, எங்க நிலைமை அப்படி. அவன் வந்தாதான் எல்லாம். இந்நேரம் பார்த்து பொண்டாட்டியை பார்க்க போனவன் திரும்பி வரவே இல்லை. பிரீத்தி பொண்டாட்டியா? பாஸ்கர் நீ எதுக்கு இங்கே வந்தே? பிரீத்தி கௌதம் மாமா வீட்டுக்கு தான் போனேன். அங்கே அவர் இல்லை. அதான் ஆதி மாமாவை பார்த்துட்டு போகலாம்னு இங்கே வந்தேன். அந்த நேரம் அஸ்வின் ஹாய் அண்ணாஸ், என்ன பண்ணுறீங்க? பாஸ்கர் அஸ்வினிடம் நீ எதுக்கு வந்தே? அஸ்வின் ஆதி அண்ணாவுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். பாஸ்கர் தம் இருக்கா? அஸ்வின் ஒரு டாக்டர் கிட்ட கேட்கவே கூடாது. பாஸ்கர் உத்தம புத்திரன். அஸ்வின் உங்களை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? கௌதம் உண்மைதான். நான் என்ன பண்ண போறேன்? பிரீத்தி என்னாச்சு, எதுக்கு எல்லோரும் விசித்திரமா நடந்துக்கிறீங்க? கௌதம் பிரீத்தியிடம் ஆதி வரத்துக்குள்ள போயிடு, அவன் வந்தா வில்லங்கமா ஆகிடும். பிரீத்தி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், அவசரம், அதுக்கு தான் வந்தேன். கௌதம் என்னோடதும் பாஸ்கரோடதும் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, இப்போதைக்கு பணம் எடுக்க முடியாது. ஆதி சீக்கிரம் வந்து எங்க பிரச்சனையை முடிச்சு கொடுத்தா தான் எங்களுக்கே பணம் கிடைக்கும். பிரீத்தி நீங்க சொல்லறதை பார்த்தால் ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு போல இருக்கு. அஸ்வின் ஆம் ஆமாம் என்று நடந்தவை எல்லாவற்றையும் விளக்கினான். பிரீத்தி பொறுமையாக கேட்டுக்கொண்டு நீங்க யாரு? கௌதமோட தம்பி. மாமான்னு கூப்பிடாதே, அண்ணான்னு கூப்பிடு, இல்லைனா பேர் சொல்லி கூப்பிடு. பிரீத்தி சரி அண்ணா, நான் கிளம்புறேன் என்று கிளம்பினாள். பாஸ்கர் போடா லூசு, அவளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம்னு நினைச்சோம். ஆதிக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவானோ?
அஸ்வின் அதிர்ந்து, அப்படியா? நீங்க என்னை தடுக்க வேண்டியது தானே? கௌதம், எத்தனையோ சைகை செய்தாச்சு. புரியாத மரமண்டையை வச்சுட்டு என்ன செய்யறது? அஸ்வின், சாரி, நான் உடனே அவளை பார்த்து நான் சொன்னதெல்லாம் கற்பனைன்னு சொல்லிட்டு வரேன். கௌதம், மூடிட்டு இரு. இவ என்னவெல்லாம் விளையாட போறாளோ? மகனே, இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உன்னை ஆதி என்ன பண்ண போறானோ? எங்களுக்கே இன்னும் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலை. அடுத்த பிரச்சனைக்கு அஸ்திவாரம் போட்டுட்டே. அஸ்வின், என்னை ரொம்ப பயப்படுத்தாதீங்க. நான் வேணும்னா அவர் கண்ணுக்கு தெரியாம எங்காவது போயிடட்டுமா? பாஸ்கர், சின்ன பையங்கிறது தெளிவா புரியுது. எங்கே போனாலும் தேடி அடிப்பான். இப்போ நீ சிக்கிட்ட, சின்ன பின்னமா போற. அஸ்வின் நடுங்கினான். பிரீத்தி விஷயத்தை வாங்கி கொண்டு வெளியே வந்தவள், நீங்க என்கிட்ட உளறலைனாலும் யாரோ எனக்கு தகவல் கொடுத்துடுறாங்க. உங்க ரெண்டு பேரோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே. உங்களை ஆட்டி வைக்கிறவனை நான் ஆட்டி வைக்கணும் போல இருக்கே. என்னோட ஆர்வத்துக்கு எப்படி தீனி போட போறேன்? போன் எடுத்து, நிசாவா? நான் பிரீத்தி, இந்தியாவிலிருந்து, இன்னும் சொல்ல போனா ஆதி வீட்டிலிருந்து பேசுறேன். நிசா, என்ன வேணும் உனக்கு? பிரீத்தி, எனக்கு ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு உங்க புருஷன் வேணும்னா சீக்கிரம் இங்கே வாங்க. இல்லைனா ஆதிரா உங்களை ஓவர்டேக் பண்ணிடுவா. நிசா, ஆதிரா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு போச்சா? பிரீத்தி, ஆதி மாமா 2 நாளா ஆதிரா வீட்டில்தான் இருக்காருன்னு தகவல். நிசா ஃபுல்சிட் என்று போனை வைத்தாள். பிரீத்தி, இவ வந்து ஏதாவது செய்வாளா? இல்லை நம்ம உழைப்பு வீணா போயிடுமா? தமிழ் போனில், மீனு, நாம அவசரமா கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. மீனு, என்னாச்சு? தமிழ், ஆதி சார் வீட்டுக்கு வந்துட்டார். மீனு, வந்தா அவங்களை தனியா விட்டுட்டு வெளியே வர வேண்டியது தானே? தமிழ், எங்க அம்மாவும் அப்பாவும் வீட்டில் இருந்தாங்க. மீனு பதறினாள். என்ன பிரச்சனையாச்சா? தமிழ், சமாளிச்சாச்சு. ஆனா ரொம்ப நாள் சமாளிக்க முடியாது. நான் இப்போ உங்க ஊரில் தான் இருக்கேன். சீக்கிரம் வா, நாம மீட் பண்ணலாம். மீனு, எங்கே இருக்கீங்க? தமிழ், உங்க ஆபீஸ் பக்கத்திலே. மீனு, 5 நிமிஷம் வரேன் என்று சொன்னவள் ஆபீஸில் லீவு சொல்லிவிட்டு தமிழை தேடி வந்தாள். அவனை தூரத்தில் பார்த்து விட்டவள் அவனை ரசித்து கொண்டே நடந்தாள். தமிழ் அவளை பார்த்ததும் வேகமாக அவளை நோக்கி வந்தான். வா சீக்கிரம். மீனு, அவசரமா எங்கே போறோம்? தமிழ், கல்யாணம் பண்ணிக்க என்று கையை பிடித்து கொண்டு வேகமாக நடந்தான். மீனு, உளறாதீங்க. எப்படி அவசரமா கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எங்க அம்மா அப்பா கிட்ட பேசணும். அவனுடைய கையை உதறினாள். தமிழ், என்னை தட்டி கழிக்க பார்க்கிறாயா? மீனு, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா? தமிழ், எல்லா ஏற்பாடும் செய்தாச்சு. மீனு, என்னால முடியாது. தமிழ், என்ன முடியாது? இப்பவே என்னோட வாழ சொல்லலை. கல்யாணம் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். எங்க அப்பா அம்மா வேற மாதிரி முடிவெடுத்துட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையா ஆகிடும். மீனு, என்ன முடிவெடுப்பாங்க?
தமிழ் ஆதிரா கூட வாழணும்னு வற்புறுத்தி தற்கொலை செய்துக்குவேன்னு என்னை மிரட்டினாங்கன்னா? என்னை மிரட்டினா கூட பரவாயில்லை, ஆதிராவை மிரட்டினா என்ன செய்வா நன்றி கடனுக்கு? சொல்லி ஆதியை விட்டு விலக முடிவெடுத்துட்டா? ஏன்னா எங்க அம்மா அழ ஆரம்பிச்சவங்க நிறுத்தவே இல்லை. ஆதிராவையும் குழந்தையும் ஆதி கூட்டிட்டு போயிடுவாருன்னு ஆரம்பிச்சவங்க தான் எப்படியெல்லாம் ஆதிரா கிட்ட பேசி மனசை மாத்தணும்னு தனியா உட்கார்ந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. என்கிட்டயே உருக்கமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 4 பேரோட வாழ்க்கை இதில் அடங்கி இருக்கு. நம்மை பத்தி விடு, ஆதிராவை நினைச்சு பாரு. மீனு நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இதுக்கு தீர்வு கிடைக்கும்? தமிழ் அவங்களுக்கு தேவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் தான். அதனால ஏதும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. நான் சமாளிச்சிடுவேன். மீனு நாம கல்யாணம் பண்ணிக்காம இதை சமாளிக்க முடியாதா? தமிழ் ரொம்ப கஷ்டம். ஆதிராவுக்காக நாம இதை செய்துதான் ஆகணும். மீனு சரி, ஆனா நாம சேர்ந்து வாழ எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks click பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.